வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி வெற்றி.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எனதருமை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக தோழர்கள், தோழிகள், கழக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடந்த 3ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வருகை தந்திருந்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல நலத்திட்டங்களை வந்து அந்த பகுதிக்கு அறிவித்து சென்றிருந்தார். அதில் ஒரு பகுதியாக பட்டா இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக புறம்போக்கு இடத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டா வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுக்கு தகுதியான குடும்பங்களை எல்லாம் கள ஆராய்வு செய்து அதில் வந்து ஒரு 26 குடும்பம், கருங்கனி என்ற கிராமத்தை சேர்ந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு 26 குடும்பங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்டா வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்போ முதல்வர் வந்து அதை அறிவிப்பு கொடுத்ததுக்கு போனதுக்கு பிறகு மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் திமுகவுடைய நிர்வாகியாக செயல்படக்கூடிய ரவிச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, விஏஓ, அதற்கப்புறம் அங்கே வந்து இந்த ஆர்ஐ, சர்வேயர் இவங்கள்ட்டெல்லாம் சொல்லி இந்த அரசு அறிவிப்பு வந்த அந்த 26 நபர்களுக்கும் அல்லாமல் அவர்களை சார்ந்த அவர்கள் சிலரிடத்தில் பணம் பெற்றிருக்கார்கள்னு நினைக்கிறேன். அந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாவை மாற்றி வழங்குறதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, சர்வேயர்களோட சேர்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை அறிந்த அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா போய் தட்டி கேட்டிருக்காங்க, என்ன இதே மாதிரி எங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருக்காங்க, கொடுக்க சொல்லி அரசாணை சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன வேற வேற ஆட்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னோடனே, நீங்கள் வந்து எங்கள் தரப்புல நாங்கள் பயணிக்கக்கூடிய கட்சியில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா தர முடியாது, எங்களை யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை அறிந்த மக்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய நாகை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நிர்வாகி அண்ணன் மா சுகுமாரன் அவர்களை சந்தித்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் இடத்துல என்ன செய்கிறாங்க, ஒரு மனு கொடுக்குறாங்க. இது போன்று முதல்வர் அறிவித்ததற்கு பின்பும் அங்கே இருக்கக்கூடிய அக்கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இதை வந்து பட்டா தருவதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க, அவங்களுக்கு சாதகமான நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி படுறாங்க. இதை வந்து அரசு வந்து உடனே ஆவணம் செஞ்சு எங்களுக்கு அரசு ஆணையில வந்த எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், பட்டா வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க வந்து அண்ணன் சுகுமாரன் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மனு அளிக்கிறாங்க. மனு அளித்துட்டு வந்ததற்கு பிறகு அன்றைய தினம் என்ன செய்கிறாங்க, அந்த திமுக நிர்வாகிகள்லாம் எப்படி வந்து எங்களை மீறி எங்கள் பகுதியிலே வச்சுக்கிட்டு எங்கள் ஆட்சியில் இருக்க போகும்போது நீ வந்து எங்களை என்ன செய்யலாம், நீ இந்த மாதிரி பண்ணலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்கள வீடு பூந்து தாக்கியிருக்காங்க. அப்போ வீடு பூந்து தாக்கியிருக்காங்கடா, அப்போ ஆளும் தரப்புனா யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாமா? இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மகளிர்களில் 3 பேர் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட மகள், அதில் இருக்கக்கூடிய மகளிர் 3 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பாக சொல்லணும்னா அந்த பகுதியை திமுக நிர்வாகியாக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் போன்ற நபர்கள்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மானபங்கம் படுத்துறதுக்கும் வந்து முயற்சி செஞ்சிருக்காங்க. இதுல பரமேஸ்வரி என்கிற ஒரு சகோதரி அவங்க வீட்டில் தனியாக இருக்க போகும்போது அவங்க வீடு பூந்து அவங்கள அடிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில தான் அதிகமாக நம்ம பார்க்க முடியுது. அப்போ நம்ம ரவுடி திமுகன்னு சொல்லிடலாமா?
ஒரு முதல்வர் வந்து ஒரு நலத்திட்டம் அறிவிக்கிறாருன்னா அப்போ தொட்டிலையும் ஆட்டி விடுவாரு, புள்ளையும் கிள்ளி விடுவாரா? அதாவது என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க, என்னை அப்பான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பெருமை எடுத்துக்கொள்ளக்கூடிய முதல்வர் ஒரு சின்ன ஒரு கேள்வி, அதாவது அப்பான்னு சொல்றாங்களே, படிக்க வைக்கிறவனுக்கு பேர் தாங்க அப்பா, குடிக்க வைக்கிறவனுக்கு பேர் அப்பா இல்ல. நீங்க வந்து என்ன செய்யணும், அப்போ வந்து இதே மாதிரி வந்து மது போதையிலேருந்து வந்து மக்கள்லாம் விலகி போகணும் அப்படின்னு சொல்லி நான் கை கூப்பி கேட்கறேன்னு சொல்லி கேட்கக்கூடிய நீங்க அது போகாம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தானே நீங்க பார்க்க செய்யணும். பூரண மது விலக்கு, பூரண மது விலக்குன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சீங்க, உங்களுடைய 30 ஆண்டு ஆட்சி காலத்துல வந்து சொல்லிட்டே இருக்கீங்க, இன்னை வரைக்கும் செயல்படுத்தின பாடு இல்லையே. இன்னும் சொல்ல போனா மாதா மாதம் மின் கட்டணம் தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதையும் தராம பாத்தீங்கன்னா மக்களை வந்து இன்றளவும் பாத்தீங்கன்னா வஞ்சித்து கொண்டுட்டுல இருக்கிறீங்க. அப்போ மக்கள்கிட்ட இருந்து சுரண்டுறது எல்லாத்தையும் சுரண்டிட்டு மேலோட்டமா வந்து நாங்க நல்லாட்சி கொடுக்குறோம், நாங்க நல்லது செய்யறோம், நாங்க சொன்ன நாங்க வாங்கின வாக்கு இது பொட்டி உறுதி பொட்டி எல்லாத்துலயும் வந்து என்ன செஞ்சிருக்கோம், நாங்க 80% வந்து என்ன செஞ்சிட்டோம், அந்த மனுவையும் கோரிக்கையும் வந்து நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நீங்க, அதாவது அப்பான்னு சொல்லிக்கக்கூடிய நீங்க ஒரு விஷயம் சிந்திக்க வேணாமா?
மகளிர் தினமான இன்று நாகப்பட்டினம் மாவட்டம் கருங்கனி கிராமத்துல இது போன்ற அநீதி வந்து பெண்களுக்கு நடந்திருக்கு. இது தொடர்பாக காவல்துறையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக புகார் கொடுத்தோம், பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்தோம். அதை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து நேர்ல சென்று ஆய்வு செய்து அந்த காவல் பெட்டிஷன் வாங்கினதற்கு பிறகும் சம்பந்தப்பட்ட அயோக்கியர்களையும் அந்த குண்டர்களையும் இன்னும் கைது செய்யாம இருக்கக்கூடிய காரணம் என்ன? திமுக அரசு அப்படின்னாலே வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எல்லாத்துக்குமே சலுகையா, எது செஞ்சாலுமே வந்து சலுகையா? ஒரு மக்களை வந்து இந்த அளவுக்கு வந்து துன்புறுத்தி இருக்காங்க. அதை கண்டித்து ஒரு ஆளும் தரப்பை எதிர்த்து இன்றைய எதிர்கட்சியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் மக்கள் போராட்டம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது அனைத்தையும் எடுத்தும் இந்த காவல்துறை வந்து அவங்க திமுக பிரதிநிதி என்கிற காரணத்தினாலேயே அவங்கள வந்து இன்னும் கைது செய்யாம இருக்காங்களா? இதே வந்து தமிழக வெற்றி கழகமோ இல்லை வேற ஒரு மாற்றுக் கட்சியில இருந்தோ ஒரு நபர் வந்து இது போன்ற செயல்களை செய்திருந்தால் இந்நேரம் வந்து அவங்க விட்டுடுவாங்களா? இந்த திராவிட அரசு விட்டுடுமா? திராவிட அரசின் ஏவல் துறையாக காவல்துறை வந்து தயவு செய்து செயல்பட வேணாம். காவல்துறை வந்து என்ன செய்ய, மக்கள் பணியாற்ற மக்களின் காவல்துறை உங்கள் நண்பன்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ மக்களின் நண்பனாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவும் பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு எதிராகவும் காவல்துறை வந்து நீதத்தோட நடந்துங்க. ஆளுந்தரப்புடைய ஏவல் துறையா நடக்காதீங்க. இன்னைக்கு வந்து நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல அனைவரையும் வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள விடாம அனைவரையும் கொண்டு போய் என்ன செஞ்சிருக்கீங்க, கைது செய்து ஒரு மண்டபத்துல அடைச்சிருக்கீங்க. இந்த கூட்டத்தை நீங்க மண்டபத்துல அடைச்சி உங்களால வந்து எதையுமே சாதிச்சிட முடியாது. இது வந்து சிறு நெருப்பல்ல, இது காற்றாற்று வெள்ளம். 26ல இந்த தீ தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த தீயை திமுகவை ஒழிப்பதற்காக பெருமளவுல காட்டு தீயாக மாறும். அந்த தீ தரக்கூடிய வெளிச்சம் தமிழ்நாட்டுக்கு வந்து பொற்காலமாக இருக்கும் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக கூறி முதல்வர் அவர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோளோட முடிக்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக தயவு செய்து செயல்படுங்க. உங்களுடைய கட்சி நிர்வாகியாக இருந்த போதிலுமே அறத்தின் பக்கம் நில்லுங்க, அறத்தின் வழியில என்ன செய்ய சொல்லுங்க. இது போன்ற பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நபர்களை உங்க கட்சியிலிருந்து நீக்கியும் அவர்களை கைது செய்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க அரசாணை அறிவிப்பு வெளியிட்டது போல அந்த பட்டாவை அவங்க அவங்களுக்கு உரிய நபர்களுக்கு கொடுத்துறவும் இந்த காணொலி மூலமாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நன்றி.